Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி ஆடிப்பூரம், நாகப்பஞ்சமி எல்லாமே இருக்குதுங்க. ஆடிப்பூரத்துக்கு பாருங்கள், நான் மருதாணி இலையை பறித்து வச்சுருக்கேங்க. மஞ்சள் ரெண்டு, அப்புறம் வளையலுங்க, மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு வழிபடணுங்க. இன்றைக்கி நாகப்பஞ்சமி நல்வாழ்த்துக்கள். எல்லாமே வச்சு வழிபட்டுட்டுங்க. நம்ம யாருக்காவது வளையல் கொடுக்கலாங்க. அதாவது நாகர் படமாக இருக்கணுங்க. இந்த நாள் வந்துங்க குழந்தை இல்லாதவங்கெல்லாம் வேண்டுனா நல்ல குழந்தைகள் வந்து பிறக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே டைமில் கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் கல்யாணம் ஆகுங்க. மக்களே, அடுத்து நம்ம என்ன சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. அடுத்து நம்ம சமையலுக்கு போயிடலாங்க. இன்றைக்கி சாமிக்கும் எல்லாமே படைச்சிருக்குங்க. மாம்பழம் தான் கிடச்சிது, அதையும் வாங்கி படைச்சிட்டு நாலு பேர்த்துக்கு எல்லாம் விளக்கு பற்ற வச்சு பாலெல்லாம் வச்சு கும்பிட்டாச்சுங்க. இப்போ ஒரு டம்ளர் பருப்பு போட்டுங்க. அலசி தண்ணி ஒரு சொம்பு ஊற்றிங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டேங்க. இன்றைக்கி பருப்பு ரசம் தான் வைப்பேங்க. நான் காலையில் சாப்பிட மாட்டேன், மத்தியானம் விரதம், மத்தியானம் மட்டும்தான் வந்து சாப்பிடுவோம். ஜீரகம் போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், நாலு பல் பூண்டு தட்டி போட்டு, ரெண்டு தக்காளி போட்டு அவசர பேச்சுலர் பருப்பு குழம்பு கிடு கிடு கிடுன்னு பண்ணிடலாங்க. அவ்வளோதான், ஒரு விசில் விட்டாலே போதுங்க பருப்பு. அது ரேஷன் கடை பருப்புனா ஒரு விசில் விடுங்க, நல்ல பருப்புனா ரெண்டு விசில் விடணுங்க. நாலு தக்காளி, ஜீரகம், பூண்டு, வெங்காயம் கூட அஞ்சு வெங்காயம் போட்டுக்கலாங்க. இல்லை தாளிக்கிறப்பவும் போட்டுக்கலாங்க. மூடி வச்சு விசில் விட்டு இறக்கிடலாங்க. இந்த நாள் விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நாம் சிவன் மேலே நாகர் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி படங்கள் வீட்டில் இருந்துன்னா வச்சு வழிபடுங்க. நாலு பேர்த்துக்கு வளையல், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் கொடுத்தா ரொம்ப நல்லதுங்க. விரலி மஞ்சள் மெயினாக கொடுக்குங்க. நம்ம பாவக்கலையெல்லாம் போக்கும்போது போக்குங்க. இறைவனோட நம்ம ஒன்றி இருக்கணுங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. பூண்டு போட்டாச்சு, தக்காளியும் போட்டாச்சுங்க. வெங்காயம் வேணுன்னா போட்டுக்கலாங்க, இல்லைன்னா நீங்கள் தாளிக்கும் போது போட்டுக்குங்க. மூடி ஒரு விசில் வரட்டுங்க. நல்ல பருப்பு கடையில் வாங்கின பருப்புன்னா ஒரு ரெண்டு விசில் விட்டுருங்க. அதுக்குள்ளே போய் பருப்பு தேவையானதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாங்க. நான் இந்த ஜீரகம், மிளகு இதெல்லாமே ஒன்றா போட்டுருவோங்க. பருப்புலேயும் போட்டு நம்ம கடைஞ்சிக்கலாங்க.
தேவையானதெல்லாம் வெங்காயம் எடுத்து கட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. அதையும் தொளிச்சு கட் பண்ணி வச்சுக்கலாங்க. விசில் வர்றக்குள்ளே அந்த வேலையெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கணுங்க. கருவேப்பிலை ரெண்டு வரமிளகா போட்டுக்கலாங்க. நான் மூணு வரமிளகா நல்லா கிள்ளி போட்டுக்கிறேங்க. எல்லாம் ரெடி பண்ணி ஒரு தட்டில் வச்சிட்டோம்னா இது விசில் வந்த பிறகு தாளிக்கிறதுக்கு வசதியாக. அடுத்து ரா பருப்புக்கு தாளிச்சாச்சுங்க. வெங்காயம் வரமிளகாயி எண்ணெய் ஊற்றி கடுகு பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு தாளித்து பருப்பில் ஊற்றியாச்சுங்க. நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாங்க. சின்ன அடுப்பில் தூக்கி வச்சுட்டு ரசத்துக்கு ரெடி பண்ணலாங்க. ஆயில் ஒரு ஸ்பூன் விட்டு கடுகு உளுந்து பருப்பெல்லாம் போட்டுக்கலாங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம். பெருங்காயத்தூளுங்க. நான் வந்து கடுகோட கொஞ்சம் ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. பருப்புலேருந்து தண்ணி மேலாப்படி இருக்கும் இல்லைங்களா, நான் ஒரு சொம்பு தண்ணி கருவேப்பிலையும் வரமிளகாயும் போட்டாச்சுங்க. பெருங்காயத்தூளெல்லாம் போட்டு ரசம் வந்துங்க தக்காளி ரெண்டு, புளி ஒரு நெல்லிக்காய் சைஸில் போட்டு கரைச்சி ஊற்றிடுங்க. மஞ்சத்தூள் ரசப்பொடியும் போட்டு இன்றைக்கி பேச்சுலர் பருப்பு ரசம் ரெடி ஆயாச்சுங்க. அடுத்து சாப்பாடு வச்சாச்சுங்க. அடுத்தது முருங்கைக்காய் வறுவல் மாதிரி பண்ணிக்கலாங்க, ஃப்ரை பண்ணிடலாங்க. ஆயில் ஒரு மூணு டீஸ்பூன் விட்டுங்க. ஆயில் சூடானோடனே நீங்கள் வேணுன்னா சோம்பு கூட போட்டுக்கலாங்க தாளிக்கிறதுக்கு. கடுகு உளுந்து பருப்பு தேவையில்லைன்னா சோம்பு போட்டுக்கோங்க. நான் வந்துங்க சோம்பு அதுக்கப்புறம் கடுகு உளுந்து பருப்பு எல்லாமே போட்டு தாளிக்கிறேங்க. பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுங்க. வெங்காயம் நீள வாக்கில் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் சின்ன சின்னதாகவும் கட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் கருவேப்பிலை போட்டுங்க. ஒரு ரெண்டு பூண்டு தட்டி போட்டுட்டேங்க. இதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் வணக்கலாங்க. வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதமாக வர வரைக்கும் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. நாலு பல் பூண்டு ஒரு இன்ச்சு இஞ்சி போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணிக்கிங்க மிக்சியில். அதையும் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வணங்கணுன்னைங்க மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டே ரெண்டு முருங்காய்ங்க. ஒரு முருங்கைக்காய் பத்து ரூபாயின்னு விற்கிதுங்க. ரெண்டு முருங்கைக்காவை மட்டும் நல்லா சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு நல்லா வணக்கி விட்டுலாங்க. நல்லா கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வணங்கட்டுங்க. அந்த எண்ணெயோடு வணங்கணுன்னு அதுக்கு தேவையானதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. வந்து மல்லித்தூள் அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் போடுறது உங்கள் ஆப்ஷன் தாங்க. கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இல்லை நம்ம கரம் மசாலாவுக்கு பொதுவாக கறி மசாலா தூள் போட்டிங்கனாலும் நல்லதாக இருக்குங்க. சால்ட்டு ரெண்டு முருங்கைக்காய்க்கு தேவையான அளவு போடுங்க. நான் அரை ஸ்பூன் கல் உப்பு போட்டுருக்குறேங்க. நல்லா வணங்கும் போது கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுங்க. மூடி வச்சிடலாங்க. முருங்கைக்காய் வேகட்டுங்க. எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. கோவிலுக்கு போய்ட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாங்க. கும்பிடுங்க, எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும். இன்றைக்கி அம்மா அம்பாளை வழிபடுறது ரொம்ப நல்லது. நாகரையும் வழிபடுறது கும்பத்தில் நாகப்பட்டினம் இருந்தீங்கன்னா நாகரை வழிபடுங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.